இட்லி கடையோட ப்ரொமோஷன் வீடியோ வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த dhanush அவர்களும் நிறைய இடங்களுக்கு தேடி தேடி ப்ரொமோஷன் பண்றாரு. ஈவன் அவரோட ப்ரொடக்ஷன்ல கூட இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரா என்னன்னு தெரியல. இந்த படத்துக்கு அதிக கவனம் செலுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பயம். கடைசியாக வந்த பெரிய நடிகர்களோட படங்கள் எதுவுமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக போகலை. தக் லைஃபாக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து பெருசாக போகலை.
கூலி,
கடைசியாக மதராசி ஓரளவுக்கு போச்சு.
மதராசி கூட சொல்லலாம்.
பட் கடைசியாக ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடப்பட்ட படங்கள்னா ஜெயிலர், பொன்னியின் செல்வன் நம்ம அவ்வளோ பழசாக தான் போகணும். அந்த ஒரு பயம்தான். அந்த பயம்தான் ப்ரமோஷன் பண்ணி ஆடியன்ஸை இந்த 4 நாளில், இந்த 5 நாளில் எவ்வளவு தூரம் ஃபேமிலி ஆடியன்ஸை தேட்டருக்கு கொண்டு வர முடியும், அதுக்காக தான் இவ்வளோ ப்ரமோஷன். அந்த ப்ரமோஷனில் எல்லாரையும் கொலாபரேட் பண்ணி பண்ணுறது, கோபி சுதாகர் மாதிரி கொலாபரேட் பண்ணி பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸை ரீச் பண்ணுறதுக்காக படத்தில் இருக்க சென்டிமெண்ட்டை தாண்டி நம்ம பேச்சிலேயே சென்டிமெண்ட் வச்சு பேசுறது, ஒவ்வொரு இதுலேயும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அந்த குடும்ப சென்டிமெண்ட்டெல்லாம் பேச்சிலேயே வச்சு நான் பேசும்போதே, படத்தோட ப்ரொமோஷனில் பேசும்போதே இவ்வளோ சென்டிமெண்ட் இருக்கே, அப்போ படத்தில் எவ்வளோ சென்டிமெண்ட் இருக்கும், வந்து பாருங்க தேட்டரில் அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா பயம், அவ்வளோதான்.